Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஜீவ ஆத்மா ஈஸ்வர ஆத்மா. ஜீவனுக்கு ஆதாரம் என்ன என்று பார்த்தால் அவனுடைய மனஸ், அப்புறம் ஆத்மா என்று போகிற மாதிரி ஜகத்துக்கு ஆதாரம் என்னவென்று பார்த்தால் இதையெல்லாம் பண்ணி ஒன்றோடொன்று பின்னி வைத்து ஆட்டிக்கொண்டிருக்கிற ஈஸ்வரன் என்று தெரிகிறது. அப்புறம் ஆலோசித்தால் அவனுக்கும் ஆதார அடிப்படையாக ஒன்றும் பண்ணாமல் தானாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஆதார சத்தியம் இருப்பதாக தெரிய வரும். ஜகத்தை பண்ணுகிறவன் ஈஸ்வரன் என்னும்போதே அவன் அதை பண்ணாமல் தானாக இருக்கிற நிலை என்ன என்பதாக அவனுடைய நிஜ ஸ்வரூபத்துக்கு ஒரு பேசிஸை தேட வேண்டியதாகத்தானே இருக்கிறது. ஜீவ மனசுக்கு இதே மாதிரி ஆதாரத்தை தேடிக்கொண்டு போன போதுதான் சதாவும் எதையாவது பண்ணிக்கொண்டேயுள்ள இந்த மனசுக்கு ஆதாரமாக எதையும் பண்ணாமல் வெறுமே இருந்து கொண்டு மட்டும் உள்ள ஆத்மா இருக்கிறது. அதன் இருப்பு, தூக்கம், மூர்ச்சை முதலியவற்றால் நெகட்டிவ் ஆகவும் சமாதி அனுபவத்தால் பாசிட்டிவ் ஆகவும் தெரிகிறது என்று தெரிந்து கொண்டோம். அந்த ஆதாரத்தினால் மனஸ் வேலை பண்ணுவதே அது இல்லாமல் போனால் மனசே இல்லை என்று தெரிந்து கொண்டோம். இந்த தனி ஜீவ மனசுக்கு சொன்னது ஈஸ்வரன் என்ற காஸ்மிக் மைண்டுக்கும் பொருந்தத்தான் வேண்டும். ஈஸ்வரனுக்கும் ஆதார சத்தியமாக எதுவும் பண்ணாமல் இருந்து கொண்டு மட்டும் இருப்பதான ஒன்று இருந்துதான் ஆக வேண்டும். ஜீவனுக்கு ஒரு ஆத்மா உள்ள மாதிரி ஈஸ்வரனுக்கும் ஒரு ஆத்மா இருக்க வேண்டும். அதுதான் பரமாத்மா எனப்படுவது. இத்தனை நாம ரூபங்களும் குணங்களும் காரியங்களும் கொண்ட ஜகத்துக்கு ஆதாரமான ஈஸ்வரன் தன்னில் தானாக ஆதார சத்திய நிலையில் இருக்கும்போது அவனுடைய நிஜ ஸ்வரூபமாக, அதாவது ஆத்மாவாக இருப்பது எப்படி இருக்கும் என்று ஆலோசித்தோமானால் அது எந்த நாமமும் ரூபமும் குணமும் காரியமும் இல்லாததாக தான் இருக்கும் என்று தெரியும். அதெப்படி என்றால் அதற்கென்று தனியாக ஒரு குணம், ரூபம், கர்மம், நாமம் இருந்துவிட்டால் அது இதற்கு வித்தியாசமான மற்ற குண கர்மங்கள், நாம ரூபங்கள் ஆகியவற்றை எப்படி உண்டாக்க முடியும் பல கலர்கள் பிறக்கிற மூலம் எது என்ற திருஷ்டாந்தத்தை வைத்து இதை புரிந்து கொள்ளலாம். ஊதாவில் ஆரம்பித்து சிவப்பு வரையில் விப்ஜியார் என்று 7 கலர்கள் சொல்கிறார்கள். இந்த ஏழும் எதிலிருந்து உண்டாயின என்றால் எந்த வர்ணமுமே இல்லாத வெளிச்சத்திலிருந்து, கலர்லெஸ் லைட்டிலிருந்து வந்தது என்கிறார்கள். இதை விஞ்ஞானபூர்வமாகவே கலர் ஸ்பெக்ட்ரம் என்று நமக்கு ரூபித்து காட்டுகிறார்கள். கலரே இல்லாத சூரிய வெளிச்சத்திலிருந்தே மேக மண்டலத்தில் ஒளிச்சிதறல் ரிஃப்ராக்ஷன் ஏற்பட்டு 7 கலரும் உள்ள அழகான வானவில் தோன்றுவதை பார்க்கிறோம். கலரில்லாத வைரத்தின் பட்டைகளில் வெறும் வெளிச்சம் பட்டு 7 வர்ணங்களையும் வாரி கொட்டும் வினோதத்தை பார்க்கிறோம். இதிலிருந்து பல வர்ணங்களையும் உற்பத்தி செய்யக்கூடியது 7 வர்ணமுமே இல்லாததாக இருக்க வேண்டுமென்று தெரிகிறது. இப்படித்தான் நானா பேதங்கள் கொண்ட குண கர்ம நாம ரூபங்களை கொண்ட பிரபஞ்சத்துக்கு ஆதாரனாக உள்ளவனின் அடிப்படையான நிஜஸ்வரூபம் எந்த குணமும் இல்லாததாக, எந்த கர்மாவும் செய்யாததாக, எந்த நாமமும் தரிக்காததாக, எந்த ரூபமும் கொள்ளாததாக இருக்க வேண்டும். அதுதான் அத்வைதிகள் சொல்லும் நிர்குண நிஷ்கிரிய நாம ரூப ரஹித பிரம்மம். ஜீவனின் நிஜஸ்வரூபமான ஆத்மா இப்படிப்பட்டதே என்று பார்த்தோம். இதிலிருந்து இன்னும் ஆலோசித்து கொண்டு போனால் ஈஸ்வரனின் நிஜ ஸ்வரூபமான ஆத்மா ஜீவனின் ஆத்மா மாதிரியான இன்னொன்றாக இருக்க முடியாதென்றும் இதுவும் அதுவும் ஒன்றாகவேதான் இருக்க வேண்டும் என்றும் தெரியும். எப்படி? ஜீவனின் ஆத்மா என்று வைத்து கொண்டாலும் சரி, அல்லது ஈஸ்வரனின் ஆத்மா என்று வைத்து கொண்டாலும் சரி, எதுவானாலும் அது குணம், காரியம், ஊர், பேர், உருவம், உடைமை எதுவுமே இல்லாதது என்று பார்த்தோம். அது இப்படி இப்படி இல்லாதது. நேதி என்று இதை வேதாந்தத்தில் சொல்வார்கள். எதுவாகவுமே இல்லாதது என்று முடிவுக்கு வரும்போது அதை ஒரு சைஃபர் என்றுதான் கருத வேண்டி இருந்தது. சைஃபர் என்பது இல்லாத வஸ்து. எனவே அதிலே 2 சைஃபர் 3 சைஃபர் என்று இருக்க முடியாது. நம்பர்களாக இருக்கிறவற்றில்தான் 1 2 3 என்று வித்தியாசமாக பல இருக்க முடியும். இல்லாத சைஃபராக பல இருக்க முடியாது. ஆகையினாலே ஜீவனுக்கு ஆத்மாவாய் இருக்கிற ஒரு சைஃபர், ஈஸ்வரனுக்கு ஆத்மாவாக உள்ள இன்னொரு சைஃபர் என்று இருக்க முடியாது.
இரண்டும் ஒன்றுதான் என்று ஆகிவிடுகிறது. ஜீவ ஜகத்தின் கோணத்திலிருந்து பார்க்கும்போது இவற்றை குறித்த எதுவாகவும் அது இல்லை என்பதால் இப்படி சைஃபராக்கினது. ஆனால் அது வாஸ்தவத்தில் எப்படி சைஃபராக இருக்க முடியும்? சர்வமும் அதிலிருந்துதான். அது இல்லாமல் எதுவுமே இல்லை. அதுதான் ஆதாரம், நிஜஸ்வரூபம் என்று சொல்லிவிட்டு அது சைஃபர் என்றால் எப்படி? ஆகையினால் நம்மை சென்டராக வைக்காமல் அதையே சென்டராக வைத்து பார்த்தால் அது சைஃபர் இல்லை, அதுவே பூரணம் என்று தெரியும். 7 கலரில் எதுவாகவும் இல்லை என்பதால் அவற்றுக்கு ஆதாரமாக லைட் என்றே ஒன்று இல்லை என்றால் அது கொஞ்சம் கூட சரியில்லையே. கலர்களாக அது இல்லையே தவிர ஒளி என்று ஒன்றாக இருக்கத்தானே செய்கிறது. அப்படியே ஜீவனின் ஆத்மா என்பது அவனுடைய இந்திரியாதிகள், மனஸ், காரியங்கள், குணங்கள் முதலியன இல்லாததா இருந்தாலும் அதுதான் சத்தியம் என்ற இருப்பாகவே இருப்பது. அது இல்லாமல் எதுவும் இல்லை. இதெல்லாம் அதன் துளி சாயைதான். மேகத்திலோ பிரிசத்திலோ ஒளி சிதறி வர்ணம் உண்டாகிற மாதிரி மாயையிலே ஆத்ம ஒளி சிதறித்தான் ஜீவனுடையதான அந்தக்கரணம் உண்டாகி இந்திரியாதிகள் வரை விரிவடைந்திருக்கிறது என்பதால் அது பூர்ண வஸ்துவாகவே இருக்க வேண்டுமென்று ஏற்படுகிறது. அது பூர்ணம்தான் என்பதற்கு ப்ரூஃப் மகான்களின் பிரத்யக்ஷ அனுபவத்தில் இருக்கிறது. ஆத்மாவிலே நிலைத்த அவர்கள்தான் கொஞ்சங்கூட எந்தவிதமான குறைவும் குறையும் இல்லாமல் நிறைந்த நிறைவோடு இருக்கிறார்கள். அந்த நிறைவுக்கு அதிகமாக எதையும் கூட்ட முடியாது. இப்படி கூட்டுவதற்கில்லாமல் நிறைவாக இருப்பதுதானே பூர்ணத்துவம். இப்படியே இதைவிட ஸ்பஷ்டமாக தெரிவது சகல ஜகத்தையும் உண்டாக்கி சகல ஜீவர்களையும் ஆட்டி படைக்கும் ஈஸ்வரனுக்கும் ஆதார சத்தியமாயுள்ள அவனுடைய ஆத்மா நிச்சயமாக பூரணமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது. ஜீவன் என்று தனியாக உள்ள வரையில் அந்த கரணம்தான் ஜீவனை இப்படி தனியாக ஆக்கி இருக்கிற மாதிரியே ஈஸ்வரன் என்று ஒருவனை ஆக்கி இருப்பதும் மாயையே. மாயையோடு சேர்ந்த பிரம்மமே ஈஸ்வரன். அப்புறம் அவனிடமிருந்து ஜீவ ஜகத்துகள். அப்படியானால் ஈஸ்வரனின் ஆத்மா எப்படி இருக்க வேண்டும்? எல்லாம் ஜீவர்களின் தனித்தன்மை கொண்ட அந்த கரணங்களுக்கும் காரணமாய் இருக்கின்ற மாயையிலேயே நேராக எதன் ஒளி சிதறி ஜீவ சமூகம் முழுதையும் பண்ணியிருக்கிறதோ, அதோடு ஜடமான பிரபஞ்சத்தையும் பண்ணியிருக்கிறதோ, அது பூரண வஸ்துவாகத்தான் இருக்க வேண்டும். சர்வ பரிபூரண அகண்ட தத்துவம் என்று தாயுமானவர் சொல்கிறதாகத்தான் அது இருக்க வேண்டும் என்பதில் கொஞ்சங்கூட சந்தேகமே இல்லை. ஜீவனின் ஆத்மா பரிபூர்ணமானது, ஈஸ்வரனின் ஆத்மாவும் பரிபூர்ணமானது என்றால் அது ஒரு பூரணம், இது இன்னொரு பூரணம் என்று இருக்க முடியாது. எப்படி இரண்டு சைஃபர் இருக்க முடியாதோ அப்படியே இரண்டு பூர்ணமும் இருக்க முடியாது. சைஃபர் ஒன்றுதான், இன்ஃபினிட்டி என்கிற அனந்தமும் ஒன்றுதான். இரண்டும் ஒன்று என்று சொல்லும்போது கூட நம்பர் கொடுத்து விடுகிறோம். ஆகவே ஒன்று என்பது கூட தப்பு. இதனால்தான் ஆச்சாரியால் இரண்டு இல்லை என்று பொருள்படும்படியாக அத்வைதம் என்று பேர் வைத்தாரே தவிர ஒன்று என்று அர்த்தம் கொடுக்கும்படி ஏகம் என்று வைக்கவில்லை. ஆக கூடி இரண்டு பூரணம் நிச்சயமாய் இருக்க முடியாது. பூரணம் என்றாலே அதற்குள் அடங்காததாக எதுவும் இல்லை, அதை தவிர எதுவும் இல்லை என்றுதான் அர்த்தம். அப்படி இருக்க ஒரு பூரணத்துக்கு அதிகமாக இன்னொன்று எப்படி இருக்க முடியும்? ஒரு பூரணத்துக்குள் இன்னொன்று அடங்கினால் அதன் அங்கமாகிவிட்ட இது எப்படி பூர்ணம் என்ற பெயருக்கு உரியதாக முடியும்? ஆக ஜீவனின் ஆத்மாவும் ஈஸ்வரனின் ஆத்மாவும் நம்முடைய மாயாலோக பார்வையில் தெரிகிறபடி சைஃபராய் இருந்தாலும் சரி, அல்லது வாஸ்தவமாய் அவை உள்ளபடி பூரணமாய் இருந்தாலும் சரி, எப்படியானாலும் அவை இரண்டும் ஒன்றேதான், வேறு வேறு இல்லை என்று தீர்மானமாகிறது. இவை இரண்டும் என்று பிரித்து பன்மையில் சொல்வதே தப்பு. ஒரே ஆத்மா அல்லது சத்தியம் அல்லது பிரம்மம்தான் ஈஸ்வரனாகவும் ஆகியிருக்கிறது, ஜீவனாகவும் ஆகிவிடுகிறது. இருந்தாலும் விவகாரத்தில் ஈஸ்வரன் ஜீவன் என்கிறவை ஆத்மாவுக்கு வேறு மாதிரி தெரிகிறது. இதனால்தான் ஜீவாத்மா பரமாத்மா என்ற வார்த்தைகள் ஏற்பட்டன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.